helicopter விபத்தில் சிக்கிய Iran அதிபர் இப்ராஹிம் ரைசி, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஒசைன் அமிரப்துல்லாஹின் மற்றும் அவர்களுடன் சென்ற அதிகாரிகள் என ஒன்பது பேர் அடங்கிய குழு உயிரிழந்து விட்டதாக அந்நாட்டு அரசு ஊடகம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ள நிலையில், இந்த விபத்தின் பின்னணியில் இஸ்ரேலின் பங்கு இருக்கலாம் என்ற ஊகம் Iran மக்களிடையே பரவத் தொடங்கியிருக்கிறது. உண்மையில் இப்ராஹிம் ரைசின் மரணத்திற்கு என்ன காரணம்? ஏற்கனவே போர் பதற்றத்தில் இருக்கும் மத்திய கிழக்கில் Iran அதிபர் ரைசியின் மரணத்தால் இனி என்னவெல்லாம் நடக்கும்? இந்த தொகுப்பில் சற்று விரிவாக பார்க்கலாம். அஜர்பைஜான் மற்றும் Iran அரசுகளின் கூட்டு முயற்சியில் கட்டப்பட்ட அணை திறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின் ஹெலிகாப்டரில் Iran அதிபர் ரைசி, அந்நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் மற்றும் அதிகாரிகள் அடங்கிய குழு ஈரானுக்கு திரும்பி வந்து கொண்டிருந்தது. ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் ரேடாரிலிருந்து helicopter காணாமல் போன நிலையில் மோசமான வானிலை மற்றும் பனிமூட்டம் காரணமாக helicopter வேறு வழியின்றி கடுமையாக தரையிறக்கப்பட்டிருக்கலாம் எனவும் இதன் காரணமாக helicopter விபத்தில் சிக்கியிருக்கலாம் எனவும் கூறப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காணாமல் போன ஹெலிகாப்டரை தேடும் பணி முடுக்கிவிடப்பட்டது. ஆனால் helicopter காணாமல் போன பகுதி அடர்ந்த மலைப்பகுதி மட்டுமல்லாமல் அங்கு கடும் பனிமூட்டமும் நிலவியதால் ஹெலிகாப்டரை கண்டுபிடிப்பதில் பெரும் சிக்கல் நீடித்து வந்தது. தேடும் பணியில் துருக்கி மற்றும் ரஷ்யாவின் உதவியும் பெறப்பட்டது. சுமார் பதினைந்து மணி நேர தேடுதலுக்கு பிறகு helicopter நொறுங்கி கிடக்கும் இடம் கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஹெலிகாப்டரில் பயணித்த அதிபர் ரைசி உட்பட அமைச்சர் மற்றும் அதிகாரிகள் என அனைவரும் உயிரிழந்து விட்டதாக ஈரானிய அரசு ஊடகம் இன்று உறுதி செய்தது. தற்போது வரை இந்த விபத்திற்கான காரணத்தை Iran அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை. ரைசியின் மரணத்தை தொடர்ந்து தற்போது ஈரானின் துணை அதிபர் mohammed mokhber அந்நாட்டின் தற்காலிக அதிபராக பொறுப்பேற்க இருக்கிறார். அந்நாட்டின் சட்டப்படி அடுத்த ஐம்பது நாட்களுக்குள் புதிய அதிபருக்கான தேர்தலும் நடத்தப்பட உள்ளது. ஈரானின் இஸ்லாமிய குடியரசு கட்டமைப்பில் அதி உயர் தலைவர் ஆயத்துல்லா அலி கமனேய்க்கு பிறகு சக்தி வாய்ந்த நபராக கருதப்படும் அறுபத்து மூன்று வயதான இப்ராஹிம் ரைசியின் மரணம் அந்நாட்டு மக்களை கடும் துக்கத்தில் ஆழ்த்தியுள்ளது. Iran வீதியெங்கும் ரைசிக்கு மக்கள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டில் ஈரானில் புனித நகரமாக கருதப்படும் மஷாத்தில் ஒரு கண்டிப்பான இஸ்லாமிய குடும்பத்தில் பிறந்த இப்ராஹிம் ரைசி சிறு வயதிலேயே முறையான இஸ்லாமிய இறையியல் பயிற்சியை பெற்றவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதில் ஆயத்துல்லா கமனேயி முன்னெடுத்த இஸ்லாமிய புரட்சியின் வாயிலாக ஈரானில் ஆட்சி அதிகாரம் அகற்றப்பட்ட போது தனது இருபது வயதிலேயே தெஹ்ரானின் வழக்கறிஞர் ஜெனரலாக ரைசி நியமிக்கப்பட்டார். பின்னர் இரண்டாயிரத்து நான்கு முதல் பத்தாண்டுகளுக்கு நீதித்துறை ஆணையத்தின் துணைத் தலைவராக இருந்த இவரின் கருத்துக்கள் பெரும்பாலும் அதீத மத அடிப்படைவாத சிந்தனைகள் நிறைந்ததாக கருதப்படுகின்றன. குறிப்பாக இவரது புலனாய்வு குழுவால் விதிக்கப்பட்ட மரண தண்டனைகளுக்காக மனித உரிமை அமைப்புகளால் கடுமையாக விமர்சிக்கப்பட்டார். ஷியா பாரம்பரியத்தின்படி முகமது நபியின் வழித்தோன்றல் என்பதை குறிக்க இப்ராஹிம் ரைசி எப்போதும் கருப்பு தலைப்பாகையே அணிந்திருப்பார். இஸ்லாத்தின் ஞானி என்று அழைக்கப்படும் ஹிஜாதுல் இஸ்லாம் என்ற பட்டமும் இவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஈரானின் உச்சமத தலைவரான ஆயத்துல்லா அலி கமனேய்க்கு மிகவும் நெருக்கமானவராக அறியப்பட்டு வந்த ரைசி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மிதவாத தலைவரான அசன் ருஹானிக்கு பதிலாக ஆட்சிக்கு வந்தார். இருந்தபோதும் உள்நாட்டு மட்டத்தில் ரைசி பல சவால்களை எதிர்கொண்டார். குறிப்பாக இவரது ஆட்சிக்காலம் அமைதியின்மையில் தொடங்கி மோசமான பொருளாதார நிலை மற்றும் மேற்கு நாடுகளுடனான பதற்றங்கள் வரை பல பிரச்சினைகளால் iran சூழப்பட்டிருந்தது. இவரது ஆட்சிக் காலத்தில்தான் iran அதன் யுரேனியம் செறிவூட்டலை தீவிரப்படுத்தியது. மேலும் உக்ரைனை ஆக்கிரமிப்பதற்கான ரஷ்யாவின் முடிவையும் ஆதரித்தது. காசாவில் நடந்து வரும் போருக்கு மத்தியில் இஸ்ரேல் மீது ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலை iran நடத்தியதுடன் ஹெஸ்புலா மற்றும் ஹூத்தி போன்ற அடிப்படை குழுக்களுக்கு தொடர்ந்து ஆயுதம் வழங்கி வந்ததற்காகவும் மேற்கத்திய நாடுகளால் iran அதிபர் ரைசி கடுமையாக விமர்சிக்கப்பட்டார். குறிப்பாக மத்திய கிழக்கில் போர் பதற்றத்தை அதிகரிக்கும் வகையில் ரைசி அடிக்கடி பேசி வந்தார். இம்மாதத்தின் தொடக்கத்தில் கூட ஹமாஸின் நடவடிக்கைகளை பாராட்டி பாலத்தீனத்தின் சட்டப்பூர்வமான பாதுகாப்பை iran ஆதரிக்கிறது என்று ரைசி தெரிவித்திருந்ததும், விபத்திற்கு முன் நடந்த அணை திறப்பு விழாவில் பாலத்தீனம் இஸ்லாமிய உலகின் மிக முக்கியமான விவகாரம் என்று நாங்கள் நம்புகிறோம். iran மற்றும் அஜர்பைஜான் மக்கள் பாலத்தீனம் மற்றும் காசா மக்களுக்கு எப்போதும் ஆதரவளிப்பார்கள். இஸ்ரேலின் யூத ஆட்சியையும் அவர்கள் வெறுக்கின்றனர் என்றும் ரைசி தனது உரையில் குறிப்பிட்டது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்நிலையில்தான் இவரது மரணச் செய்தி தற்போது வெளியாகியுள்ளது. இதையடுத்து இந்தியா உட்பட உலக நாடுகளின் தலைவர்கள் ரைசியின் இறப்பிற்கு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். ஆயத்துல்லா அலி கமனேயின் இடத்தை எதிர்காலத்தில் நிரப்பப்போகும் நபராக அறியப்படும் ரைசியின் திடீர் மரணம் அந்நாட்டில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் அந்நாட்டின் அதிஉயர் தலைவரான காமனேயி ரைசியின் மரணம் நாட்டின் பணிகளில் எந்தவித இடையூறையும் ஏற்படுத்தாது, நாட்டின் தலைமையை பற்றி கவலைப்பட வேண்டாம் என நம்பிக்கை தரும் வகையில் பேசியுள்ளார். இதே சமயம் இஸ்ரேலை எதிர்த்து கடுமையாக பேசி வந்த ரைசியின் திடீர் மரணத்தின் பின்னணியில் இஸ்ரேல் இருக்கலாம் எனவும் ஈரானியர்கள் சிலர் கருத்து தெரிவித்து வருகின்றனர். சமீபத்தில் டமாஸ்கஸில் வைத்து iran புரட்சிப்படையின் உயர் ராணுவ அதிகாரியான ரெசா சஹேதி படுகொலை செய்யப்பட்டதில் இஸ்ரேலுக்கு தொடர்பிருப்பதாக iran குற்றம் சாட்டி வருகிறது. எனவே ரைசியின் திடீர் மரணத்திலும் இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட்டிற்கு தொடர்பிருக்கலாம் என ஈரானுக்குள் விவாதம் எழுந்து வருகிறது. ஆனால் இதை மறுக்கும் சர்வதேச அரசியல் நிபுணர்கள் இஸ்ரேல் என்றும் ஒரு நாட்டின் உச்சபட்ச தலைவரை குறிவைத்ததில்லை, அப்படி நடந்தால் அது மிகப்பெரிய போருக்கு வழிவகுக்கும் என்பது இஸ்ரேலுக்கு நன்றாகவே தெரியும் என தெரிவிக்கின்றனர். ஏற்கனவே பொருளாதார சிக்கல்கள், மேற்கு நாடுகளின் அழுத்தம், பாலத்தீனத்திற்கு குரல் கொடுக்க வேண்டிய சூழல் என முக்கியமான காலகட்டம் நிலவும் நிலையில் ரைசியின் மரணம் அந்நாட்டின் அரசியல் ஸ்திரத்தன்மைக்கு ஒரு சவாலாக மாறலாம். குறிப்பாக இஸ்ரேல் ஹமாஸ் போர் நடந்து வரும் சூழலில் மேற்கத்திய நாடுகள் iran இந்த அதிகார மாற்றத்தை எப்படி கையாளப் போகிறது என்பதை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்றன.